வணக்கம் குழந்தைங்களா. மதியத்தை இன்னைக்கு இன்னொரு கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு குறும்புக்கார ஆடு இருந்துச்சாம், எ கோட். அவங்க அம்மா சொல் பேச்சே கேட்காதான் அந்த ஆடு. அவங்க அம்மா மேய சொல்ற இடத்துல மேயாது, நிக்க சொல்ற இடத்துல நிக்காது. சும்மா சும்மா அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா மேய சொல்ற இடத்துல மேயாம ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள போய் தான் மேயுமா. அவங்க அம்மா பல தடவை சொல்லி பார்த்தாங்களாம், காட்டுக்குள்ள போகாத, அங்க நிறைய பெரிய மிருகங்கள்லாம் இருக்கு, உன்னை அடிச்சிரும், உன்னை கொன்னுரும் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாம். இந்த ஆடு அதெல்லாம் காதுலயே வாங்கிக்கல. இது மாதிரி ஒரு நாள் மேயறதுக்காக அந்த ஆடு காட்டுக்குள்ள போச்சாம். காட்டுக்குள்ள புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது சர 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 சரன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சாம். ஆடு கொஞ்சம் கூர்மையா காதை வச்சுக்கிட்டு திரும்பி பார்த்துச்சாம். பார்த்தா பக்கத்துல ஒரு முயலுடைய சின்ன வலை இருந்தது, முயல் தங்குற இடம். அங்கிருந்து ஒரு முயல் எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. ஆடு முயல் தான் அப்படின்னு உடனே கொஞ்சம் அமைதியாயிடுச்சு. சரி, ரொம்ப பயங்கரமான மிருகம் எதுவும் இல்லை, இந்த முயலால நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தைரியம் ஆயிடுச்சு. இந்த முயல் என்ன பண்ணிச்சான், ஆட்டுக்கிட்டக்க மெதுவா நடந்து வந்துச்சான். நீதானா அது அப்படின்னுச்சான். இந்த ஆட்டுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன கேக்குற நீ அப்படின்னு கேட்டுச்சான். நானும் தினம் ராத்திரி புல் மேய வரும்போதெல்லாம் பாக்குறேன், இங்க உள்ள புல்ல பூரா மேய்ஞ்சே வச்சிருக்குது, எனக்கு மேயறதுக்கு புல்லே இருக்க மாட்டேங்குது, யாருடா பகல்ல வந்து இந்த இடத்துல புல்லு மேயறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நீ தான் தினம் வந்து என் இருப்பிடத்தை சுத்தி இருக்கிற புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு போறியா, சாப்பிட்டுட்டு போறியா அப்படின்னு இந்த முயல் கேட்டுச்சான். உடனே ஆட்டுக்கு கோவம் வந்துருச்சு. யார் நீ? என்னை எங்க அம்மாவே இப்படிலாம் கேள்வி கேட்கறது இல்ல, நீ எப்படி என்ன இப்படி கேள்வி கேட்கலாம்? நான் எங்க வேணா வருவேன், எந்த இடத்துல உள்ளதை வேணா சாப்பிடுவேன், உன்னோடது என்னோடதுன்னெலாம் இங்க ஒன்றும் கிடையாது, இயற்கையில எல்லாருக்கும் எல்லாம் பொதுவானதுதான், காட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு என்ன சட்டமா அப்படின்னு இந்த ஆடு ரொம்ப துடுக்கா பேசிச்சான். முயலுக்கும் ஆட்டுக்கும் கார சாரமான சண்டை. கூட குறைச்சி இந்த ஆடு வேற என்ன சொன்னிச்சான், நீ தான் ராத்திரி எல்லாம் வந்து இங்க இருக்கிற புல்லெல்லாம் தின்னுட்டு போயிடுறியா, காலையில நான் வந்து பார்த்தா எல்லாம் குட்டை குட்டையா நிக்குது, எனக்கு திங்கிறதுக்கு ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது, நான் அந்த ஊர்ல இருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரேன், எனக்கு மேயறதுக்கு ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு இந்த ஆடு வேற சொன்னிச்சான். ஆடு முயலும் மாத்தி மாத்தி நீ சாப்பிட்டதுனால எனக்கு இல்லை, நான் சாப்பிட்டதுனால உனக்கு இல்லைன்னு சண்டை போட்டுக்குச்சுங்களாம். இதுங்க ரெண்டும் போட்டுக்கிற சண்டைய தூரத்துல இருந்து ஒரு நரி பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். நரியோட வேலை என்ன? ரைட், தந்திரக்கார நரி. ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி இந்த ரெண்டையும் சாப்பிட்றணும் அப்படின்னு நரி முடிவு பண்ணிச்சான்.
நரி வந்து கொஞ்சம் வயசான நரி, கிழ நரி. அதால ஆடை துரத்திக்கிட்டெல்லாம் ஓட முடியாது, முயல் பின்னாடி ஓடவே முடியாது. ரெண்டு நிக்கிற இடத்துல நிக்கணும், அதுங்க சாப்பிடும்போது அதுங்களுக்கு தெரியாம பாஞ்சு அடிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது நரியோடைய பிளான். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நைஸா ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல நரி போச்சான். ரெண்டு சுவாரஸ்யமா சண்டை போட்டுட்டு இருந்ததுல நரி வந்ததை கவனிக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துல நரி அப்படின்னு தொண்டையை கணச்சிக்கிட்டே உள்ள வந்துச்சான். ஏன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சண்டை அப்படின்னு கேட்டுச்சான். உடனே முயல் சொன்னிச்சான், வாங்க நரியாரே, நல்ல நேரத்துல வந்தீங்க. இந்த ஆடுதான் அத்து மீறி நம்ம காட்டுக்குள்ள நுழைஞ்சு இங்க இருக்கிற புல்லெல்லாம் தின்னுட்டு போயிடுது. ராத்திரி வந்து பார்த்தா எனக்கு சாப்பிட்றதுக்கு புல்லே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு முயல் சொன்னிச்சான். ஆடு சொன்னிச்சான், பாருங்க நரியாரே, நான் அந்த ஊர்ல இருந்து இவ்வளோ தூரம் வரேன். இந்த முயல் இங்க காட்டுக்குள்ள தானே இருக்கு, வேற எங்கேயாவது உள்ள போய் மேய்ஞ்சிக்க வேண்டிதானே. இந்த இடத்துல உள்ள புல்லை பூரா ராத்திரியோட ராத்திரியா சாப்பிட்டு காலி பண்ணிடுது. காலையில வந்தா எனக்கு மேயறதுக்கு புல்லே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னிச்சான். இந்த நரிக்கு புரிஞ்சு போச்சு, சரி ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுல சாப்பாடு தான் முக்கியமான விஷயமா இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சான். இதுக்கு முன்னாடி இந்த நரியை பார்த்த உடனேயே ரெண்டும் லேசா பயந்துச்சு. ஆஹா, நரி வருதே, நம்மளை அடிச்சிருமோ அப்படின்னு. அதனால முதல்லயே உஷாரா இந்த நரி என்ன சொல்லிடுச்சு, தூரத்துல வரும்போதே, ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க, உங்களை நான் அடிச்சு சாப்பிட மாட்டேன், ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக தான் நான் வாரேன், என்னை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் வந்துச்சான். அதனால ரெண்டு பேர் பிரச்சனைகளையும் கேட்டுக்குச்சு. சரி, இதுதானே உங்க பிரச்சனை, உங்க பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்றேன், நான் சொல்றதை கேட்டு நடந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் இந்த பிரச்சனையே வராது அப்படின்னு சொன்னிச்சான். சொல்லுங்க நரியாரே, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு முயல் சொன்னிச்சான். நரியார் சொன்னாராம், ராத்திரி முயல் சாப்பிட்றது, பகல்ல உனக்கு சாப்பிட எதுவுமே இல்லை, அதானே உன் பிரச்சனை? ஆமா அப்படின்னு ஆடு சொன்னிச்சான். ஆடு பகல்ல எல்லாத்தையும் சாப்பிட்டுருது, ராத்திரியில உனக்கு சாப்பிட ஒண்ணுமே இல்லை, அதுதானே உன் பிரச்சனை அப்படின்னு முயல்கிட்ட கேட்டுச்சான். அதுவும் ஆமா அப்படின்னு சொன்னிச்சான். உடனே இந்த நரி என்ன சொன்னிச்சான், இனிமே இந்த முயல் பகல்ல வந்து புல்லு மேய்ஞ்சுக்கணும், அந்த ஆடு ராத்திரியில வந்து புல்லு மேய்ஞ்சுக்கணும். அப்போ ராத்திரியில இருக்குன்னு நினைக்கிற புல்லு ஆட்டுக்கு கிடைச்சிரும், பகல்ல இருக்குன்னு நினைக்கிற புல்லு முயலுக்கு கிடைச்சிரும், சரியா அப்படின்னு கேட்டுச்சான். ரெண்டு பேருக்கும் சுத்தி விட்டா மாதிரி இருந்துதான், ஒண்ணுமே புரியலையாம். ஆனா நரியார் வயசானவர், அனுபவமிக்கவர், அவர் சொன்ன அதுல ஏதோ நியாயம் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சரி செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு ரெண்டும் முடிவெடுத்துச்சான். இந்த ஆடு சொன்னிச்சான், சரி இன்னைக்கு நான் மேய்ஞ்சிட்டு போயிட்டேன், நாளைக்கு வரமாட்டேன், நாளைக்கு ராத்திரி நான் வரேன், நாளைக்கு பகல்ல முயல் மேய்ஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே முயலும் சரின்னு சொல்லிடுச்சான். ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டாங்க. நரியாரும் போயிட்டாரு. நரியாருக்கு ஒரே குஷி, ஆஹா சூப்பர், ஆடு ராத்திரியில வரும், ராத்திரியில அதுக்கு சரியா கண்ணு தெரியாது, அதால தப்பிச்சு ஓட முடியாது, அதை அடிச்சு சாப்பிட்றலாம். முயல் பகல்ல வரும், பகல்ல முயலுக்கு வேகம் கம்மி, ராத்திரியில தான் அதிகம், முயலால எங்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, அதனால பகல்ல முயல் அடிச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு நரியாருக்கு ஒரே குஷி. நரியார் திட்டம் போட்டது மாதிரியே மறுநாள் பகல்ல முயல் தன்னோட வலைய விட்டு வெளியில வந்து புல்லை சாப்பிட ஆரம்பிச்சுது. ஆஹா, இவ்வளோ புல்லு இருக்குது, இவ்வளோத்தையும் இந்த ஆடு ஒத்தாளா வந்து சாப்பிட்டு போயிடுது, நல்ல வேளை நரியார் மட்டும் வந்து இதை மாத்தி விடலைன்னா நமக்கு இதெல்லாம் கிடைக்காம போயிருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். இதுதான் சமயம்னு அந்த நரி என்ன பண்ணுச்சு, ஒரே பாய்ச்சல் லாபக்குன்னு முயல் மேல பாஞ்சு கழுத்தை திருகி கடிச்சு சாப்பிட்டுருச்சு. அவ்வளவுதான், முயல் கதை முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரி அம்மா சொல்ல சொல்ல கேட்காம ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு, ஊர்ல இருந்து கிளம்பி காட்டுக்கு வந்துச்சு. நான் போய் நல்லா புல்லு சாப்பிட்டுட்டு வரேன், காட்டுல விளைஞ்ச புல்லு சும்மா கம கமன்னு இருக்கும், நீங்கெல்லாம் இங்க என்னத்த சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு கிளம்பி வந்துச்சான். அதே மாதிரி ஆடு ராத்திரியில நின்று போய் புல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சான். நரி பார்த்துக்கிட்டே இருந்தது. வா வா வந்து மாட்டு வா அப்படின்னு சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆடு இருட்டுக்குள்ள தக்கி தக்கி நடந்து வந்து புல்ல மேய்ஞ்சிட்டு இருக்கிற நேரம் பார்க்க லாபக்குன்னு பாஞ்சு நரி என்ன பண்ணுச்சு, ஆட்டை கடிச்சு கொன்னு சாப்பிட்டுருச்சு. ஆக ஆடும் செத்து போச்சு, முயலும் செத்து போச்சு. இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுது?